தலையில் பொடுகு பிரச்சனை அதிகமாக இருக்குது, உங்களுக்கு பொடுகு அதிகமாக இருக்கிறனால இச்சிங் அதிகமாக இருக்குது, ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்க அதை சரி பண்ணிக்கிறதுக்கு இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அது என்ன அப்படின்னா, ஒரு ஆயில், அதுக்கு செம்பருத்தி பூ, நெல்லிக்காய், துளசி, இது மூணு எடுத்துக்கோங்க. செம்பருத்தி பூ சாறு எடுத்துக்கோங்க, நெல்லிக்காயும் நல்லா அரைச்சிட்டு சாறு எடுத்துக்கோங்க. கூடவே துளசி இலைகளுடைய சாறும் எடுத்துக்கணும். இந்த மூணு சாறும் சம அளவு எடுத்துக்கணும். இந்த மூணு சாறும் கலந்து அளவுக்கு சம அளவு நல்லெண்ணெய் எடுத்துக்கணும். இதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இந்த சாறுலாம் நல்லா சுண்டி மெழுகு ஃபார்முக்கு வரப்போ இந்த ஆயிலை எடுத்து வடிகட்டி ஆற வச்சு வச்சுக்கோங்க. இதை நீங்கள் தலையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் குளிச்சிக்கலாம். இது வாரத்துக்கு 2 அல்லது 3 நாட்கள் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே வரப்ப உங்களுடைய பொடுகு பிரச்சனை நல்லாவே சரியாயிடும். கூடவே முடி உதிர்தல் பிரச்சனையும் நல்லாவே குறைஞ்சி முடி நல்லா வளரும். ட்ரை பண்ணி பாருங்க.